இறை வார்த்தையில் வாழ்வு வாழ்வு இறை வார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை பயனுள்ளதாக மாற்றுவோம். இறைவன் நம் அனைவரை நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழி நடத்துவாராக. இன்றைய நற்செய்தி வாசு சிந்தனை: திருமுழுக்கு யோவானின் இறுதி சான்று. யோவான் நற்செய்தி நூல் பிரிவு மூன்று, இறை சொற்றொடர்கள் இருபத்தி இரண்டு முதல் முப்பது முடிய. இதன் விளக்கம் அறிவோம். இயேசு யூதேயாவின் தலைநகராகிய எருசலேமிலிருந்து யூதேயாவின் நாட்டுப்புறங்களுக்கு சென்றார். இங்கு இயேசு திருமுழுக்கு யோவானை போல் திருமுழுக்கு கொடுத்தவர் அல்ல, அவருடைய சீடர்களே என்று கூறப்பட்டுள்ளது. அவருடைய சீடர்கள் திருமுழுக்கு கொடுத்திருந்ததால் இயேசுவே திருமுழுக்கு கொடுத்ததாக கூறப்பட்டுள்ளது. புதிய ஏற்பாட்டில் வேறெங்கும் குறிப்பு இல்லை. எனினும் இயேசுவே திருமுழுக்கு கொடுத்திருந்தார், அதில் தவறென்றும் இல்லை. ஏனெனில் திருமுழுக்கு கொடுத்துதான் அன்று போதகர்கள் சீடர்களை சேர்த்து கொண்டார்கள். ஐனோன் என்பதற்கு நீரூற்று என்று பொருள். சலீம் என்பது அமைதியை குறிக்கும். எனவே அமைதியான நீரூற்று இருந்த இடத்தில் இயேசு திருமுழுக்கு கொடுத்து வந்தார் என்றும் புரிந்து கொள்ளலாம். எல்லாரும் அவரிடம் செல்கின்றன. இக்கூற்று யோவானின் சீடர்களுடைய பொறாமையாக காட்டப்பட்டுள்ளது. இயேசு பணிவாழ்வை தொடங்கிய பின் ஊர் ஊராய் சென்று போதித்ததால் பெருங்கூட்டம் அவரை பின்தொடர்ந்தது. திருமுழுக்கு யோவானின் பணி ஒரு முன்னோடியின் பணியே. இதை வெளிப்படையாய் கூறவில்லை. எனினும் அப்பொருளை பல கூற்றுகள் இணைத்து கொடுக்கின்றன. இயேசுவிட மக்கள் பெருந்திரளாய் செல்வது, அவர் புகழ் பெறுவது மனித செயல் அன்று, அது கடவுளின் திட்டம். திருமுழுக்கு யோவான் மானிட மகனாகிய இயேசுவின் தோழர் மட்டுமே. அத்தோழர் சிறப்பாக நடக்க கண்டு அதிக மகிழ்ச்சி அடைகிறார். ஏனெனில் திருமுழுக்கு யோவான் ஒளி அல்ல, அவர் ஒளியை குறித்து சான்று பகர வந்தவரே. அன்பார்ந்தவர்களே, திருமுழுக்கு யோவான் இயேசுவின் முன்னோடி மட்டும்தான், அவர் வரவிருந்த மெஸ்ஸியா அல்ல. இது திருமுழுக்கு யோவானுக்கு தெரிந்திருந்தது. அவருக்குரிய இடம் நிச்சயமாக அவருக்கு கொடுக்கப்பட்டிருந்தது. ஆனால் இயேசுக்கான இடம் அதற்கு மேலான இடம். இயேசுக்கான இடத்தை திருமுழுக்கு யோவானு கொடுத்து அவரை மெஸ்ஸியா எனவும் மீட்பர் எனவும் மக்கள் அழைக்கக்கூடிய அளவுக்கு அவர் பெயர் பெற்றிருந்தார். அதனால் நற்செய்தியாளர் இரண்டு கேள்விகளுக்கு பதில் கொடுக்கிறார். ஒன்று, திருமுழுக்கு யோவானின் தாழ்ச்சியாக இயேசுவை உயர்வாக கூறுகிறார். இரண்டாவது, இயேசுவின் செயலை பார்த்து திருமுழுக்கு யோவான் மகிழ்ச்சி அடைந்தார்.
இன்றைய காலச்சூழலில் யாருக்கு அதிகமாக மக்கள் கூட்டம் வருகிறது என்பது பற்றி போட்டியே நடைபெற்று கொண்டிருக்கிறது. எனது போதனை தான் நன்றாக இருக்க வேண்டும், மக்கள் என்னைத்தான் பாராட்ட வேண்டும் என்று மனிதர்களை முன்னிறுத்தி போதனைகள் அமைந்திருக்கின்றன. திருமுழுக்கு யோவானைப் போல போதனையில் தாழ்ச்சியும் போதிப்பதில் எடுத்து காட்டும் உள்ளவர்களாக வாழ பழகுவோம். திருமுழுக்கு யோவானிடமிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய முக்கியமான பாடங்கள்: ஒன்று, தன்னடக்கமும் தன்னுணர்வுடன் மெஸ்ஸியாவை பற்றி சார்ந்து சான்று பகர்ந்த செயலும். இரண்டாவது, இயேசுவை உயர்வாக கருதி செயல்பட்டு அவரது செல்வாக்கு பெருக வேண்டும், எனது செல்வாக்கு குறைய வேண்டும் என்று கூறி ஊக்கப்படுத்தியதை அறிவோம். இயேசுவின் சீட ஒவ்வொருவருக்கும் இருக்க வேண்டிய மனநிலை பெருமையும் பாராட்டும் தனக்கென்று தேடாமல் இறைவனையே மாட்சிப்படுத்த வேண்டும். ஒவ்வொரு நாளும் நாம் செய்யும் செயல்கள் இறைவனின் மாட்சிக்காக அமையும் அமைய வேண்டும். நமது வாழ்விலே கடவுள் தருகின்ற பொறுப்புகளை உள்ளன்போடு செய்வோம். பிறருடைய செயல்களை மட்டம் தட்டக்கூடாது. பிறருக்கு மனதார வாய்ப்புகளை கொடுத்து ஊக்கப்படுத்துவோம். பிறருடைய சிறந்த சேவையை பார்த்து பொறாமை கொள்ளாமல் தாழ்ச்சியான மனநிலையோடு பிறரை உயர்வாக கருதி வாழ்வோம், பணி செய்வோம். சிந்தித்து தியானித்து செயல்படுவோம். பிறரை உயர்வாக கருதி நான் பணி செய்கின்றேனா? தாழ்ச்சியான பண்போடு முன்மாதிரியான வாழ்வால் சான்று பகர்கின்றேனா? பிறருடைய வளர்ச்சியில் அதிக அக்கறை கொண்டு ஊக்கப்படுத்துகின்றேனா? மன்றாடுவோமாக. வல்லமை மிக்க இறைவா, நாங்கள் அனைவரும் பிறரை உயர்வாக கருதி பணி செய்வோம், தாழ்ச்சியான மனநிலையோடு முன்மாதிரியான வாழ்வால் சான்று பகரவும், பிறருடைய வளர்ச்சியில் அதிக அக்கறை கொண்டு வாழவும் வரம் தாரும். ஆமீன்.